பவித்ரா, வலது காலை எடுத்து வச்சு உள்ள போமா. வீட்டுக்கு புது மருமக வந்திருக்கா, அதனால சாயங்காலம் சாமி கும்பிட்டு விளக்கேத்தணும். யாரும் எங்கேயும் போயிடாதீங்க. என்ன ஒரே பாட்டு சவுண்டு சத்தமா இருக்கு? டேய் டேய் நிறுத்துங்கடா, யாருடா நீங்களாம், நிறுத்துங்க. ஹாய் மாப்பிள்ள, நாங்களாம் பவியோட ஃப்ரெண்ட்ஸு. எங்களை எல்லாரையும் பவி பார்ட்டிக்கு கூப்பிட்டுருக்கா. உங்ககிட்ட சொல்லலையா? இல்லையேடா, என்கிட்ட டின்னர் தானே சொன்னா. ஏய் டிஜே, ஸ்டார்ட் மியூசிக். இதை பாருங்க, எல்லாத்தையும் மரியாதையா கிளியர் பண்ணிடுங்க. இதெல்லாம் பவித்ராக்கு பிடிக்காது. எது பவித்ராக்கு பிடிக்காதா? சவுண்டை போட்டாதான் பவித்ராவே வருவா. வா கார்த்திக் ஆடு. நம்ம கல்யாணத்துல எங்க அம்மா என்ன டான்ஸ் ஆடவே விடல, அதனால நம்ம இன்னைக்கு நல்லா என்ஜாய் பண்ணலாம் வா. டேய் கார்த்திக், பாட்டி வந்தா கத்த போறாங்க, நிறுத்த சொல்லுடா. ஐயோ அத்தை வேற, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை புது மருமக வந்திருக்கா, எல்லாரும் சேர்ந்து பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு போனாங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. கண்டிப்பா பாட்டி வந்தா பேய் ஆட்டம் போட போறாங்க. எல்லாரும் நிறுத்துங்க. என்னது இது? அம்மா, இது நீங்க பார்த்து சர்டிபிகேட் கொடுத்த பொண்ணு, அதனால எல்லா முன்னாடியும் திட்டி உங்க மரியாதைய நீங்களே கெடுத்துக்காதீங்க. என்னமோ பண்ணிட்டு போட்டோமா, விடுங்க. என்னாச்சு பாட்டி? உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தானே நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர வச்சேன். இப்போ எதுக்கு பாட்டி பாட்டு எல்லாத்தையும் நிறுத்த சொன்னீங்க? பாட்டி கிட்ட எப்படி பேசுறா பாருங்களேன். விடு விடு, வீட்டுக்கு வந்த முதல் நாளே நல்லா வாங்கி கட்டிக்கிட்டோம். ஒன்றும் இல்லை பவி, சவுண்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, கொஞ்சம் குறைச்சிக்கலாமா? ஒன்றும் இல்லை கண்மணி, இந்த பொண்ணை கார்த்திக்கு ஃபிக்ஸ் பண்ணப்போ பாட்டி என்னமோ அவ குத்து விளக்கு அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ பில்டப் கொடுத்தாங்க. உங்களுக்கு இதெல்லாம் காமெடியா இருக்கா? பாவங்க பாட்டி, அவங்களுக்கு இது எவ்வளவு பெரிய ஷாக் தெரியுமா? அவங்களால எதுவுமே சொல்ல முடியல. யார் இந்த நேரத்துல கதவை தட்டுறா? என்ன வெண்ணிலா? ஒன்னும் என் ரூம்ல ஏசி ஒர்க் ஆகல, என்னால அங்க படுக்கவே முடியல, தூக்கமே வரமாட்டேங்குது. அன்பு, இன்னைக்கு ஒரு நாள் நான் கண்மணியோட படுத்துக்கிட்டுமா? சரி ஓகே, நீங்க படுத்துக்கோங்க. இந்த வெண்ணிலா சொன்னது உண்மைதானா? எதுக்கு யோசிச்சுக்கிட்டு அவ ரூமுக்கே போய் பாத்துடலாம். ஏசி நல்லா தான் ஒர்க் ஆகுது. இப்போ நான் ஒரு ஸ்கெட்ச் போடுறேன். இந்த பால் வெண்ணிலாவுக்கு. இந்த நேரத்துல எதுக்குங்க பால்? இப்ப கொடுத்தா அவ குடிப்பாளா இல்லையான்னு கூட தெரியலையே. அவளை எப்படியாச்சும் இதை ஃபுல்லா குடிக்க வச்சுட்டு நீ தூங்க சொல்லு.